கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் செயல்பட்டு வரும் முரசு நாடு அறக்கட்டளை சார்பில் மூன்றாவது ஆண்டாக தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தமிழ் கடவுளான எம்பெருமான் முருகப்பெருமானின் திருவிழாக்களில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது தைப்பூச திருவிழா நாளாகும். இந்த திருநாளில் முருகப்பெருமானின் தாயாரான பார்வதி தேவியிடம் அசுரனை வதம் செய்வதற்காக வேல் வாங்கிய நாளாக உலகமெங்கும் உள்ள முருக பக்தர்கள் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நடைபெற்ற தைப்பூச திருநாளை முன்னிட்டு முரசு நாடு அறக்கட்டளையினர் சார்பில் பிரம்மாண்ட முருக ரதம் ஊர்வலம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ஓசூர் ராயகோட்டை சாலை சந்திப்பு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பண்டே ஆஞ்சநேயர் சுவாமி திருக்கோவில் முன்பு பிரம்மாண்டமாக எம்பெருமான் முருகப்பெருமானின் திருவுருவ சிலையுடன் ரதத்தில் அலங்கரிக்கப்பட்டு அருங்காட்சி அளித்தார். தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் முருகனின் வேல் ஏந்தியவாறு பக்தர்கள் முன் செல்ல, பறை இசை, பம்பை உடுக்கை இசை மற்றும் நையாண்டி ஆட்டங்களுடன் முருகன் மீது பக்தி பாடல்களை பாடியவாறு கோலாகலமாக ரத ஊர்வலம் துவங்கியது. இந்த ரத ஊர்வலத்தை பிஜேபி முன்னாள் மாவட்ட செயலாளர் எம் நாகராஜ் துவங்கி வைத்தார். இதில் முருகனின் வேடம் அணிந்த சிறுவர்கள் கையில் வேல் ஏந்தியவாறு நடனமாடிக்கொண்டு சாலைகளில் சென்றனர். ராயகோட்டை சாலையில் துவங்கிய இந்த பிரம்மாண்ட முருகரத ஊர்வலம் பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலை வழியாக ஜிஆர்டி சர்க்கிள் பகுதியை கடந்து பாகலூர் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள உமாகரண ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஜுவல்லர்ஸ் பரடைஸ் முன்பு ரதமானது நிறுத்தப்பட்டது. தொடர்ந்து அங்கு சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு பரிவட்டம் கட்டி வெள்ளி வேல் பரிசாக வழங்கப்பட்டது. தொடர்ந்து சென்ற முருக ரத ஊர்வலம் ஆவலப்பள்ளி சாலையில் உள்ள ஸ்ரீ தாசப்பா திருமண மண்டபத்தை அடைந்து அங்கு எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு சிறப்பு ஆராதனைகள் நடத்தி நடத்தி பின்பு எல்லோருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஓசூர் மாநகர துணை மேயர் சி ஆனந்தையா, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிர்வாகிகள் நெப்போலியன் உட்பட முரசு நாடு அறக்கட்டளை நிர்வாகிகளான தலைவர் விஜய் பாஸ்கர், செயலாளர் பிரகாஷ், பொருளாளர் சோபன் பாபு, அமைப்பாளர் விஜய் கண்ணன், செய்தி தொடர்பாளர் சபரீசன், துணைத் தலைவர் சித்தா சுப்பிரமணியம், ஒருங்கிணைப்பாளர் கார்த்திக் சீனிவாசன், சாய் கிரண், விஜயகுமார், சரவணகுமார், மூர்த்தி, முரளி உள்ளிட்டோர் பங்கேற்று எம்பெருமான் முருகனை வழிபட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
போறது வேலையா போச்சு.